ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to the channel. இன்னைக்கு வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா Pallavaram சந்தைக்கு தாங்க போக போறோம். Pallavaram சந்தையில வந்து பார்த்தீங்கன்னாக்கா போய் ரொம்ப நாள் ஆச்சு. சரி, இன்னைக்கு Pallavaram சந்தையில போய் அங்கிருந்து ஏதாவது பொருட்கள் கிடைச்சா அந்த பொருட்களை வாங்கிட்டு வந்து ரெஸ்டரேஷன் பண்ண போறோம். அதுதான் இன்னைக்கான வீடியோ. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை தட்டி வச்சிங்க. Welcome to R2D info. வாங்க Pallavaram சந்தைக்கு போவோம்.
இந்த வாரம் Pallavaram சந்தையில் ஃபஸ்ட்டு ஒரு கடை இருந்தது. சரின்னு சொல்லிட்டு அந்த கடையில் போய் பார்த்தா ஒரே ஃபோனாக இருந்தது. சரி, நம்மளுக்கு ஏதாவது ஃபோன் இருந்தால் தேவைப்படும் அப்படின்னு வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஃபோனாக எடுத்து பார்த்தோம். அதில் வந்து இந்த மைக்ரோசாஃப்ட் 910 மாடல் நினைக்கிறேன். இது இந்த மாடல் ஃபோன் வந்து கொஞ்சம் நல்ல கண்டிஷனில் தான் இருந்தது. மேலே டச்சு கிளாஸ் மட்டும் தான் உடஞ்சிருந்தது. பக்கத்தில் இன்னொரு கடையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது டிஜிட்டல் தொடப்பம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ரோபோட்டிக் தொடப்பம், அது இது குப்பையெல்லாம் க்ளீன் பண்ணி அதுவே பார்த்தீங்கன்னா இது ஓப்பன் பண்ணிங்கன்னா உள்ளே இருக்கிற இந்த பாக்ஸில் கலெக்ட் பண்ணிக்கும். இது வந்து டஸ்ட்டு கலெக்டர் பாக்ஸ். இது பேட்டரியிலேருந்து எல்லாமே இருக்குது. இது வந்து சார்ஜிங் ஸ்டேஷனு ஃபுல் செட்டாக இருக்குது, பக்கா ஒர்க்கிங்கில் இருக்குன்னாங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கருப்பாக என்னவோ வினோதமாக ஒரு பொருள் இருந்தது. என்னன்னு பார்த்தா இது ஒரு ப்ரொஜெக்டருங்க. இது கொஞ்சம் பழைய மாடலு. இது வந்து டிவிலேருந்தும் கனெக்ட் பண்ணி நம்ம பார்த்துக்க முடியும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மொபைல்லையும் கனெக்ட் பண்ணி பார்த்துக்கலாம். அந்த கண்டிஷனில் இருந்தது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேமிங் கன்சோலுங்க. இது ஃபுல் செட்டு அப்படியே புத்தம் புதுசாகவே இருந்தது. எல்லா செட்டுமே இருக்குது, பக்காவாக இருக்குன்னு சொன்னாங்க. விலை வந்து கிட்டத்தட்ட 2500 ரூபாய்க்கு மேலே சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு அது வேணான்னு சொல்லிட்டு வச்சுட்டு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு இன்னொரு லெனோவோ ஃபோன் ஒன்று இருந்தது. இது பார்க்க நல்ல கண்டிஷனாக தான் இருந்தது. பேட்டரி தான் கொஞ்சம் உப்பி போயிருந்தது. பட் ஆனால் எதுவுமே ஓப்பன் பண்ணி சர்வீஸ்லாம் பண்ணாத ஒரு மாடல் இது.
சரின்னு பார்த்துட்டு பக்கத்துலேயே ஒரு கடைக்கு போனால் இது ஃபுல்லாக ஒரே கனெக்டராக இருந்ததுங்க. இதெல்லாம் இந்த இண்டஸ்ட்ரியல் ஏரியா, பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுற இடம், அதில் வந்து யூஸ் பண்ணக்கூடிய கனெக்டர்ஸ் இது எல்லாமே வந்து ஹை ஆம்பியர் கொண்டது இது. அப்புறம் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இன்னொரு கடையில் ஜேவிசி செட்டு இருந்ததுங்க. சூப்பராக இருந்தது. கீழே ஏதோ வச்சுருந்தாங்களேன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தோம். அது என்னன்னு பார்த்தா நாங்கள் ஃபஸ்ட்டு ஃப்ரிட்ஜுன்னு நினச்சி பார்த்தோம். அப்புறம் தான் தெரிஞ்சுது அது வந்து ஃப்ரிட்ஜு கிடையாதாங்க, டவல் வாமரம். அது பார்க்க அப்படியே ஃப்ரிட்ஜு மாதிரியே இருக்குது. பக்கத்தில் இன்னொரு கடையில் பார்த்தீங்கன்னா துணியெல்லாம் போட்டு விற்றுருந்தாங்க. என்னடா துணி விற்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா வெறும் 150 ரூபா தாங்க பேண்ட்டு. எல்லாமே புதுசாக இருக்குது. அதெல்லாம் யூஸ்டாக என்னன்னு தெரியல, ஆனால் புதுசாக தான் இருந்தது. 150 ரூபாவா. பக்கத்தில் வந்து பழைய மாடல் இந்த நோக்கியா ஃபோனு, சோனி எரிக்சனு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சாம்சங்கு, இந்த ஃபோனுக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பேனல்லாம் இருந்தது. இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரிஜினல் கிடையாதுங்க, ஃபஸ்ட் குவாலிட்டி, அதாவது ஒரிஜினல் காப்பின்னு சொல்லுவாங்கல்ல, ஃபஸ்ட் குவாலிட்டின்னு சொல்லுவாங்கல்ல, அதுவும் இருந்தது, டூப்ளிகேட்டும் இருந்தது. எல்லாமே வந்து 10 ரூபா தான் இந்த பேனல் எல்லாமே. இதில் இருக்கிற எல்லா பேனலும் 10 ரூபா 10 ரூபான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நாங்களும் வந்து எங்களுக்கு ஏதாவது பேனல் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தோம். எதுவும் கிடைக்கல. இது பக்கத்தில் இன்னொரு கடையில் இருந்தது, இதே மாதிரி பேனல் போட்டு வச்சிருந்தாங்க. ஆனால் இவர்கிட்ட 50 ரூபாங்க அதே பேனலு. அந்த கடையில் 10 ரூபா, இதுக்கு வந்து இந்த கடையில் 50 ரூபா ஒரு பேனலு. சரின்னு சொல்லிட்டு நானும் ஒரு சில மாடல்லாம் எடுத்தேன். அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு இதுக்கு 50 ரூபா கொடுத்து இது வேஸ்ட்டாக வாங்கிக்கின்னு சொல்லிட்டு வேஸ்ட்டு வந்துட்டேன். பக்கத்தில் இன்னொரு கடையில் வந்து பார்த்தீங்கன்னா நோக்கியா ஃபோன் இருந்தது. இது பேசிக் மாடல் ஃபோன். இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷனில் தான் இருந்தது. நாங்கள் பேட்டரிலாம் போட்டு பார்த்தோம், ஒர்க் ஆகுதான்னு செக் பண்ணோம், எல்லாமே பக்காவாக இருந்ததுன்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல நோட்டா கள்ள நோட்டான்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கக்கூடிய நவீன மிஷினுங்க இது. வடிவேல் சார் ஒரு படத்தில் கூட காமிப்பார்ல, அதுமாரி.
நவீன மிஷின் 100 ரூபா 100 ரூபா 100 ரூபா.
போனா வராது, பொழுது போனா கிடைக்காது. ஓடியா ஓடியா.
இது நல்ல நோட்டு கள்ள நோட்டு கண்டுபிடிக்கிற மிஷினு. இது வந்து ஒரு கேமிங் கன்சோல். இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்ப அடி வாங்கின கண்டிஷனில் தான் இந்த டிஸ்பிளே ஏதாவது டேமேஜ் எதுவும் இல்லை. பட் ஆனால் இது கிட்டத்தட்ட 200 ரூவா சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு வெஸ்ட்டு வந்துட்டோம். இது எவ்வளோ காசு கொடுத்து வாங்குறதுல ஒர்த்து இல்லை. அப்புறம் பாருங்க, இது வந்து ஹீரோ எலக்ட்ரிக்கல் வருது இல்லை, ஆப்டிமா, அந்த டூ வீலரோட எலக்ட்ரிக் டூ வீலரோட மோட்டார் செட்டுங்க, ஹப் மோட்டார் இது. அதுக்கப்புறம் அதோட ஃப்ரண்ட் வீலு ரியர் வீலு ரெண்டுமே செட்டாக அப்படியே இருந்தது. சரின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இன்னொரு கடையில் பார்த்தீங்கன்னா இது வந்து பழங்காலத்து பொருட்கள், இந்த பித்தளை ஐட்டம், காப்பரை அந்த மாதிரி சொல்லிட்டு பழங்காலத்து ஐட்டம்லாம் இருந்தது. அப்படியே கொஞ்சம் சவுண்டு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தது. என்னடான்னு சொல்லிட்டு அப்படி பார்த்தேன். அப்புறம்தான் கொஞ்சம்
மன்னிச்சுக்கம்மா, தெரியாம வந்து.
சரி இது பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும் இது எந்த இடம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்டு அந்த இடத்த விட்டு கொஞ்சம் அப்படியே நவுந்துட்டோம். அப்புறமா தான் இந்த நோக்கியா ஃபோனாக போட்டு குமிச்சு வச்சுருந்தாங்க. சரி நம்மளுக்கு ஏதாவது பேசிக் மாடல் நோக்கியா இருந்தால் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணேன். சரி எதுவும் நோக்கியா எதுவும் கிடைக்கல, எதுவும் நல்ல கண்டிஷனில் எதுவும் கிடைக்கல, ரொம்ப மோசமான கண்டிஷனில் தான் இருந்தது. அப்படியே பார்த்தேன். சரி நிறைய எல்இடி லைட்டிஸு, பிரிண்டர்ஸ்லாம் நிறைய இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டிவிடி பிளேயர்ஸ் நிறைய இருந்தது. எல்லாமே ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா பார்த்துட்டு இருந்தோம். சரின்னு சொல்லிட்டு ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு பார்த்தோம். ஒன்றும் இங்கே எதுவும் நம்மளுக்கு தேரல அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் அப்புறம் இன்னொரு கடைக்கு வந்தோம். இந்த கடையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய லேப்டாப்ஸ் இருந்தது. நாங்கள் ஃபஸ்ட்டு பார்க்கும்போது இந்த லேப்டாப்ஸ் எல்லாம் சாதாரணமாக தான் தெரிஞ்சுது. ஆனால் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா மேக் புக் ப்ரோ, இது ஆப்பிள் கம்பெனி லேப்டாப். பின்னாடி இருக்கிற ரெண்டு லேப்டாப்பு மேக் புக்கு, ஃப்ரண்ட்டில் உள்ள அந்த ரெண்டாவது லேப்டாப் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ஆப்பிளோட ஓல்டு மாடல். இது வந்து ஆண்ட்மேன் பொம்மைன்னு நினைக்கிறேங்க. இந்த பொம்மை வந்து பார்க்க வினோதமாக நல்லா ஹைட்டாக இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு 2-3 அடி, 2 அடி ஹைட்டுக்கு மேலே இருக்கும். இது பார்க்க நல்லா தான் இருந்தது. கை மட்டும் ஒரு சைடில் இல்லை, மற்றபடி வந்து எல்லாமே நல்ல கண்டிஷனில் தான் இருந்தது. விலை 600 ரூவா சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா பார்த்துட்டு பக்கத்தில் இன்னொரு கடைக்கு வந்தோம். அங்கே வந்து ஒரு கேமரா ஒன்று இருந்தது. இது வந்து இன்ஸ்டண்ட்டாக நம்ம ஃபோட்டோ எடுப்போம் பார்த்தீங்களா, அந்த ஒரு கேமரா இது. இது பார்க்க நல்ல கண்டிஷனில் தான் இருந்த மாதிரி இருந்தது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதில் சைடு பேட்ரி போகிற கவர் இல்லை. சரின்னு சொல்லிட்டு அதை வாங்கிட்டு பக்கத்தில் இன்னொரு கடைக்கு வந்தோம். அப்புறம் இங்கே ஒரு drilling machine, cordless drilling machine இது ரீசார்ஜபிள் பேட்ரி போட்டு யூஸ் பண்ணக்கூடியது. பேட்ரி இல்லை, பட் ஆனால் மிஷின் இருந்தது. சரின்னு சொல்லிட்டு அந்த மிஷினையும் நம்ம வாங்கிட்டோம். அதுக்கப்புறம் பக்கத்துலேயே பார்த்துட்டே இருந்தோம். அப்புறம் வேறு ஏதாவது கிடைக்குதான்னு பார்த்தா நிறைய இந்த என்னன்னு தெரியல, இந்த வாரம் Mobile ஃபோன் பேனல் நிறைய இருக்குது, நோக்கியா பழைய மாடல். சரின்னு சொல்லிட்டு இந்த பேனல் கொஞ்சம் ரேர் மாடல்ன்றதுனால அதை வாங்கிட்டோம். பக்கத்தில் இன்னொரு கடையில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பழங்காலத்து ரேடியோ ஒன்று இருந்தது. இது வேல்வு ரேடியோன்னு சொல்லுவாங்க, பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் இதில் ஒரு வேல்வு கூட இல்லை, எல்லாத்தையும் கழட்டி எடுத்துட்டு இருக்கிறாங்க. டிரான்ஸ்ஃபார்மர்லேருந்து மொத்தத்தையும் சுரண்டி பார்த்துருக்குறாங்க. எதுக்கு தான் இதை மாதிரி பண்ணாங்க தெரியல. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பயங்கரமான கலெக்டபிள் ஐட்டம்ஸு. பக்கத்துலேயே இன்னொரு கடையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த கார் வேன் பஸ்ஸோட கீபேட் Mobile இருந்ததுங்க. இது பார்க்க நல்ல கண்டிஷனில் தான் இருந்தது. ரேட்டு கேட்டால் 800 ரூவா சொன்னாங்க. ஐயோ அவ்வளோ ரேட்டில் வேணாம்னு சொல்லிட்டு வச்சிட்டோம். அப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த ப்ளூடூத் காதில் மாட்டி பேசுவாங்களே அது இருந்தது. ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 50 ரூபா சொன்னாங்க. இது புதுசுலாம் வாங்க போனால் கிட்டத்தட்ட
2500 3000 கிட்ட வரும். சரின்னு சொல்லிட்டு அதை வாங்கிட்டோம். இதில் டேமேஜ்லாம் எதுவும் இல்லாமல் பார்க்க நல்ல கண்டிஷனாக இருந்தது. சரின்னு சொல்லிட்டு அதனால தான் வாங்கினோம். அதே கடையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த கூகுளோட 6Aன்னு நினைக்கிறாங்க. இது 6Aவா 6S ப்ளஸ்ஸான்னு தெரியல. இது வந்து பார்த்தீங்கன்னா கூகுள் Mobile, பிக்சல் Mobile. பார்க்க பேக்கில் நல்லா இருந்தது. சரின்னு சொல்லிட்டு எடுத்து ஃப்ரண்ட்ல திருப்பி பார்க்குறேன், ஒன்றுமே காணோம். இப்போ பார்த்தீங்களா டிஸ்பிளேலாம் எதுவுமே இல்லை. பார்க்க ஏதோ தண்ணி கிண்ணிலாம் உள்ளே போய் பயங்கரமாக இதுவான மாதிரி இருந்தது. இதோட விலை வந்து கிட்டத்தட்ட 3000 ரூபா கிட்ட சொன்னாங்க. இது 3000 ரூபா கொடுத்து வாங்கின்னு போய் நம்ம அதை ரெடி பண்ணி அதை செலவு பண்ணுறதுக்கு நம்ம சும்மா இருந்தெல்லாம் எதனா லாக் கேக் போட்டு வச்சிருந்தாங்கனாலும் தலைவலியாக இருக்கும். இதெல்லாம் யாருக்கு சூட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த Mobile சர்வீஸ் பண்ணுறவங்க, இல்லை இதே மாதிரி என்கிட்ட ஒரு ஃபோன் இருக்குது, அதுக்கு இதுலேருந்து ஒரு சில ஸ்பேர்ஸ் தேவைப்படும் அப்படின்னு நினச்சி எடுக்கிறவங்களுக்கு தான் இதெல்லாம் வந்து சூட் ஆகும். இதை ரெடி பண்ணி நான் யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு நினச்சி எடுத்தால் நம்ம காசு வீணாக செலவு தான் ஆகும். ஏன்னா இதோட கண்டிஷன் எல்லாமே அந்த மாதிரி தான் இருக்குது, பார்த்தீங்கனாலே தெரியும். இப்போ இதில் இருக்கிற பார்ட்ஸ் எல்லாம் ஒரிஜினல் தான். இந்த பார்ட்ஸை எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாமே தவிர இதை ஃபுல்லாக ரெடி பண்ணி நம்ம யூஸ் பண்ணணுன்றது முட்டாள்தனம். அதனால் அந்த தப்பை மட்டும் பண்ணாதீங்க. இது பார்த்தீங்கன்னா காத்தாடியோட லொட்டாயிங்க. இது பேர் லொட்டாயின்னு சொல்லுவோம் நாங்கள். சின்ன வயசுல நாங்கள் காத்தாடி விடும்போது பார்த்தீங்கன்னா இந்த லொட்டாயை வச்சுட்டு அந்த அளவுக்கு அலப்பறை பண்ணுவோம். இதில் இது இந்த ரொம்ப வருஷம் கழிச்சு இப்போதான் நான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதை பார்க்குறேன். ரொம்ப ஒரு சந்தோஷமா இருந்தது அந்த லொட்டாயை பார்த்த உடனே. அதில் இருக்கிற நூல் வந்து பாண்டா பிராண்டு. பாண்டா பிராண்டெல்லாம் காத்தாடி விட்டவங்களுக்கு தெரியும் அந்த நூலை பற்றி. சரின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு பக்கத்தில் ஒரு கடையில் வந்தோம். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த சினிமாவுக்கு தேவையான லைட்டிங்ஸு, ட்ரைபேடு, அதுக்கப்புறம் அந்த மாதிரி இதாக வச்சுருந்தாங்க. இந்த ஸ்டேஜுக்கு யூஸ் பண்ணுறது அந்த மாதிரி இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சினி ஃபீல்டில் யூஸ் பண்ணுறது. அப்புறம் நம்ம ப்ரொடியூசர் வந்தாருங்க. இவர் தான் எங்கள் ப்ரொடியூசரு. இவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பொருள் வாங்குவார், காலையிலேயே வந்துருவார். ஆனால் எங்கள் ப்ரொடியூசர் வந்து காலையிலேயே வருவார். வந்துட்டு நிறைய பொருளை வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போவார். ஏன்னா அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த Pallavaram சந்தையில் தெரியாத ஆட்களும் கிடையாது. அவருக்கு சொன்னா போதும், ஊன்னு சொன்னா எடுத்து என்ன பொருள் வேணுமோ எடுத்து வச்சிருவாங்க எங்கள் ப்ரொடியூசருக்காக. சரின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட இருந்து என்னென்ன பொருள் வாங்கினாருன்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருந்தோம். அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த கார்லாம் வாங்கியிருந்தாரு. அதுக்கப்புறம் இது வந்து கேம் பாயோட கேமிங் பிளேயராங்க. இது நான் இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். இது இதில் தான் கேசட்லாம் போடணுமா, கேசட் போட்டு விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. இது பிராண்ட் வந்து கேம் பாயின்னு சொன்னார் அவரு. இது எப்படி யூஸ் பண்ணோம் அப்படின்லாம் நம்மளுக்கு தெரியாது. நான் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். இது பார்க்க நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த Rc கார்லாம் வாங்கியிருந்தாரு. பேட்டரிலாம் எதுவுமே கிடையாது இதில். அப்புறம் ரிமோட்டும் கிடையாதுன்னு நினைக்கிறேன். வெறும் கார் மட்டும் தான் வாங்கியிருந்தாரு. சரின்னு சொல்லிட்டு நம்ம இதெல்லாமே பார்த்துட்டு அதெல்லாம் வீடியோ எடுத்திருந்தோம். இதெல்லாம் நம்ம ப்ரொடியூசர் வந்து ரெடி பண்ணுவாருன்னு நினைக்கிறேன். அவர் ரெடி பண்ணாருன்னா அது வீடியோ முடிஞ்சால் நான் உங்களுக்கு போட்டு விட்றேன். கார்லாம் எந்த டேமேஜும் கிடையாதுங்க, நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் இதுவும் வந்து அவர் தான் வாங்கியிருந்தார் இந்த லேப்டாப்பு. சரின்னு சொல்லிட்டு இந்த லேப்டாப் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் சுற்றி முற்றி பார்த்துட்டு இருந்தேன். நல்லா தான் இருந்தது, வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். லெனோவோ பிராண்டு யோகான்னு சொல்லிட்டு ஒரு மாடல். இது டச்சு ப்ளஸ் வந்து கீபோர்டு ரெண்டுமே இருக்குது, டச்சும் யூஸ் பண்ணிக்கலாம் இதில். அப்புறம் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த Rc car அது இதுன்னு சொல்லிட்டு இந்த ரிமோட் கண்ட்ரோல் கார்லாம் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு Trone ஒன்று இருந்ததுங்க. பார்க்க நல்ல கண்டிஷனில் தான் இருந்தது. ஆனால் இதுக்கு ரிமோட்லாம் எதுவும் கிடையாது, வெறும் Trone மட்டும் தான் வச்சிருக்கிறாங்க, ரிமோட் இல்லை அப்படின்னாங்க. விலை வந்து 500 ரூபா சொன்னார். புதுசு 1000 ரூபா 1200 ரூபா தான் வருது ஆன்லைனில். வெறும் Trone மட்டுமே 500 ரூபான்னாங்க. சரின்னு சொல்லிட்டு பக்கத்தில் பக்கத்தில் ஒரு கடைக்கு வந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா 1 ரூபா காயின் பாக்ஸ் வந்ததுங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு காலத்தில் வேற மாதிரி போயிட்டு இருந்த ஒரு பிஸ்னஸ் இது. ஒரு பிஸ்னஸாகவே பண்ணிட்டு இருந்தாங்க இந்த பிசிஓ காயின் பாக்ஸை வச்சு. இப்போ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லாம் போயிடுச்சு. 90s கிட்ஸுக்கு நிறைய பேருக்கு தெரியும் இந்த காயினை வச்சு யார் யார்கிட்ட எப்போ எப்போ எப்படி எப்படி பேசிட்டு இருந்தாங்க, என்ன பண்ணாங்க அப்படின்றதெல்லாம். இதெல்லாம் ஒரு மலரும் நினைவுகள். நான் இதை வாங்கி வச்சுக்கலான்னு தான் நினச்சேன். பட் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பட்ஜெட் இல்லாத காரணத்தினால இதை பார்த்துட்டு மட்டும் வந்துட்டோம். ஆனால் எல்லோ கலர் காயின் பாக்ஸ் வந்து கண்டிப்பாக நான் வாங்கியிருப்பேன். ஆனால் அது கிடைக்கல. சரின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு பக்கத்தில் ஒரு கடைக்கு வந்தோம். இது பார்த்தீங்கன்னா கேமரா இருந்ததுங்க. கேமரா வந்து பார்க்க நல்ல கண்டிஷனில் தான் இருந்தது. டிஸ்பிளேலாம் எதுவும் டேமேஜும் கிடையாது, எல்லாமே நல்லா தான் இருந்தது. இது கொஞ்சம் பழைய மாடலாக என்னன்னு தெரியல. விலை வந்து 800 ரூபா தான் சொன்னாங்க இந்த கேமராவை. ஆனால் ஒர்க் ஆகலை அப்படின்னாங்க. ஏதோ சர்வீஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்களும் பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே இன்னொரு கடையில் ஒரு இண்டக்ஷன் ஸ்டவ் ஒன்று இருந்தது. சரின்னு சொல்லிட்டு இந்த இண்டக்ஷன் ஸ்டவ்வை நான் வாங்கிட்டேன். இது வந்து பிஜியான் பிராண்டோட இது டச் இது. சரின்னு இதை நம்ம வாங்கிட்டோம். இது சர்வீஸ் பண்ணி கூடிய சீக்கிரம் ஒரு வீடியோ வரும், அடுத்த வீடியோ நம்மளுக்கு. அப்புறம் பார்த்துட்டு நம்ம பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரத்தில் ஒரு பார்க் ஒன்று வந்ததுங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த பார்க்குக்கு வந்தேன். வந்தால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கே தூரத்துலேருந்து பார்க்கும்போது குதிரை மாதிரி இருந்தது. பக்கத்தில் வந்து பார்த்தா தான் இவங்க வந்து கல்யாணி, இவங்க பேர், அதாவது கழுதைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுதான் கல்யாணி அப்படின்னு சொல்லிட்டு ஜென்ஸா லேடிஸான்னு தெரில. சரின்னு சொல்லிட்டு கிட்ட போனோன்னா பக்கத்தில் வந்துடுச்சு. அப்புறமா சரின்னு சொல்லிட்டு லைட்டாக தடவி கொடுத்தேன். எதுவும் பண்ணலை, அமைதியாக தான் இருந்தாங்க. எனக்கு ஒரு பயம், எங்கே நம்மளை திருப்பி உதச்சிருமோ அப்படின்னு. ஆனால் அந்த மாதிரிலாம் கிடையாதுங்க. ரொம்ப அமைதியான புள்ள போல இது, பையன்தான். அதனால் ரொம்ப அமைதியான பையனாக இருக்கிறான். சரின்னு சொல்லிட்டு அப்படியே தடவி கிடவி கொடுத்துட்டு நல்லா இருந்தாங்க. இவ மொத்தம் 3 பேர் இருந்தாங்க அங்கே. அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒருத்தர் அங்கே படுத்துட்டு இருந்தாங்க, ஒருத்தர் இங்கே இருந்தாரா, அது ஒருத்தர் இருக்கிறாரு பாருங்க, 2 பேர் ஆச்சா. அப்புறம் அந்த சைடில் ஒருத்தர் படுத்துருக்கிறாரு பாருங்க. மொத்தம் 3 பேர், 2 பேர் படுத்துட்டு இருக்கிறாங்க. இவர் மட்டும்தான் கொஞ்சம் ஆக்டிவாக அங்கே இங்கேன்னு சுற்றிட்டு இருந்தார். சரின்னு சொல்லிட்டு அவரை பார்த்துட்டு அப்படியே கொஞ்சம் தடவி கிடவி கொடுத்துட்டு அப்படியே இருந்தேன். கொஞ்சம் நல்லா இருந்தது. சரின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு முடிச்சுட்டு அடுத்தது நம்ம அங்கேருந்து பார்த்தீங்கன்னாக்கா வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஒரு சில பொருட்கள்லாம் வாங்கினோம். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அடுத்தடுத்தது ஷார்ட்ஸ்லேயோ இல்லை ஃபுல் வீடியோவோ நான் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி போடுறேன். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை தட்டி வச்சிங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Tata, bye bye.